ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல் முப்பத்தி ரெண்டும் முப்பத்தி மூணு பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அரிதற்கு அரிதானவன். தேவர் பிரான் நம்பிரான் திசை பத்தையும் மேவுபிரான் விரிநீர் உலகு ஏழையும் தாவுபிரான் தன்மைதான் அறிவாரில்லை பாவுபிரான் அருள் பாடலும் ஆமே. பாடலோட பொருள் ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது தேவர்களோட தலைவனான சிவபெருமான் மானிடர்களாகிய நமக்கும் தலைவனானவன். பத்து திசையிலும் அவன் நிறைந்திருக்கிறான். நீர் சூழ்ந்த ஏழு உலகையும் அவன் கடந்து நிற்கிறான். இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு உலகத்துலேயும் நீர் சூழ்ந்து இருக்குது அப்படின்றத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது, அதை நான் இந்த பாடல் முடிவில் சொல்கிறேன். அவனுடைய தன்மையை எவரும் அறிந்திருக்கவில்லை, அத்தகைய இறைவனை பாடி துதித்திருப்போம்.
சரி வாங்க, இப்போ கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்து திசைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அந்த பத்து திசை என்னென்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, இது வந்து எட்டு. அந்த மீதி ரெண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, மேல் திசை, கீழ் திசை. இதை தான் பத்து திசைன்னு திருமூல சித்தர் வந்து சொல்லியிருக்காரு. திசைனா புறம் அல்லது வழின்னு நம்ம பொருள் கொள்ளலாம். அப்போ மொத்தம் பத்து திசைகள் இருக்குது. பத்து திசைகளுக்கும் இவரே அதிபதி. அதை இந்த பாடல் மூலமாக நமக்கு விளக்குகிறார் திருமூல சித்தர் அவர்கள். சரி வாங்க, அடுத்த பாடலையும் பார்த்துருவோம். திருமந்திரம் பாடல் முப்பத்தி மூன்று, மெய்ப்பொருள் அறிதல். பதிபல வாயது பண்டு இவ்வுலகம் விதிபல செய்து ஒன்றும் மெய்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. அதாவது பாடலோட பொருள் வந்து மிகவும் எளிமையானதுங்க. அதாவது காலம் காலமாய் தலைமை கொண்ட தெய்வங்கள் பல உண்டு. அதில் வழிபாட்டு விதிகளும் நிறையா இருக்குது, பல உண்டு. ஆனால் உண்மை பொருளை உணர்ந்தவர் இல்லை. என்னடா இது, காலம் காலமாய் தெய்வங்கள் பலர் ஆண்டார்களாம், அவங்களுடைய விதிகளும் அதிகமாம், அவங்க வச்சிருக்கிற ரூல்ஸு. ஆனால் அவங்க வந்து உண்மை பொருளை உணரலையாம் அப்படின்னு திருமூல சித்தர் அவர்கள் சொல்கிறாரு. அவங்களுக்கு எப்படி மந்திரம் ஓத தெரியுமா, எப்படி வழிபடணும்னு தெரியுமா, ஆனால் அவங்களுக்கு வந்து சிவத்தோட கலந்து கொள்ள தெரியா தெரியல போல அப்படின்ற மாதிரி திருமூல சித்தர் அவர்கள் இங்கே சொல்கிறார். என்ன விஷயம்னா, மெய்ஞானம் உள்ளவரே மெய்ப்பொருளான கடவுளை அறிவார்கள். அவங்க மெய்ப்பொருளை உணரணும்னா மெய்யுணர்தல் அவசியமான ஒன்று. மெய்யுணர்தல் இருந்தால்தான் மெய்ப்பொருளான இறைவனை நாம் அணுக முடியும், அவரை அடைய முடியும். அதற்கு முக்கியமான விஷயம் அன்பு. அன்பு ஒன்றே சிவத்துடன் நம்மை சேர்க்கும் ஒரு சக்தியாகும். சரிங்களா? ஆகவே நாம் அன்போடு இருப்போம். அன்போடு இருந்தோம் என்றால் மன மாசுகள் நீங்கும், நம்முடைய ஆன்மா விழிப்பு பெறும். சரி நண்பர்களே, இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.